ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சரி, நேற்று வந்து 52வது பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, மாப்பிள்ளை வந்து நிச்சயதார்த்தத்துக்கு வரலை. அதாவது வரக்கூடாதுன்னு ஒரு சம்பிரதாயம் சொல்லிட்டாங்க, வரலை. ஆனால் நானும் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறல. அவங்க தான் அவங்க கேட்டிருப்பாங்க போல், அதெல்லாம் வரக்கூடாதுடா, நீ வீட்டில் இருறான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களாம் அவங்க அம்மா. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் அக்காவுக்கு, பெரிய அக்காவுக்கும் எனக்கும் ஃபைட்டில் அழுதுட்டு அந்த இதில் அந்த மைண்டில் நான் இருந்தனால மற்ற எதையும் நான் பற்றி மற்ற எதை பற்றி நான் யோசிக்கலையா. சரின்னு சொல்லி நிச்சயதார்த்தம் அவரையும் தேடலை, அவர் வரவும் இல்லை. எனக்கு அப்புறம்தான் தெரியும் மாப்பிள்ளை வரக்கூடாது அப்படின்ற விஷயமே. வந்தாங்க, எல்லாம் பெரியவங்களாக பேசினாங்க, முடிவெடுத்தாங்க. வைகாசி கல்யாணம் பண்ணிக்கலாம், மே 18 எல்லாம் தேதி கீதி எல்லாம் முடிச்சிட்டாங்க. பேசி முடித்தாங்க. நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அவங்க எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்குன்னு கிளம்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தா பயங்கர சண்டை. என்ன சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமா கூட அவங்க அம்மா, பெரியம்மா, பெரியம்மாவோட பிள்ளைங்க. ஏன்னா என் மாமியார் தான் கடைசி 5வது ஆளாக. அதனால் வந்து மற்றவங்க எல்லாமே அக்கா மாருங்க தான். அந்த 4 அக்காவோட பசங்களும் எல்லாமே கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகிற ஸ்டேஜில் இருக்கவங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு கீழேன்னா ஒரு 2 பிள்ளைங்க தான், அப்படி சின்ன பிள்ளைகளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வயசு கம்மியாக. அப்போ என்னாச்சுன்னா, எல்லோரும் சேர்ந்து இந்த பொண்ணு வேண்டாம், நமக்கு பெரியம்மா வந்து ஒரு பொண்ணு சொல்லி ஃபோட்டோலாம் வாங்கிட்டு வந்திருக்கு, ஜாதகம் வாங்கிட்டு வந்திருக்கு, நம்ம வந்து இதை முடிக்கலாம்டா, பொண்ணு நல்லா இல்லை, எல்லாருக்குமே பிடிக்கல, பெரியம்மா எனக்குமே பிடிக்கல, பொண்ணு கருப்பாக இருக்குது, இன்னொன்று வந்து அவங்க வீடு வசதி இல்லாத வீடாக இருக்குது, எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க. அப்போ எங்கள் பெரியம்மா, அவங்க பெரியம்மா வந்து ஒரு ஃபோட்டோ காமிச்சு, இந்தாடா இந்த பொண்ணு நல்ல கலரான பொண்ணு, நல்லா கொஞ்சம் வசதியானவங்க, 25,000 ரூபா ரொக்க பணம் தர்றாங்க, நகை நட்டு போடுவாங்க, வந்து டீ கடை ஒன்று வச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா டீ கடை வந்து எங்கள் வீட்டுக்காரர் டீ மாஸ்டர் தானே, அதனால் ஒரு டீ கடையும் வச்சு தருவாங்கடா, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், பொண்ணு பாரு சூப்பராக இருக்குது, கலரு நல்ல கலர் இந்த பொண்ணு, அந்த பொண்ணு வேணாம் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் இந்த கருப்புன்றதை தான் முக்கியமான ரீசனாக வந்து சொல்லியிருக்காங்க பார்த்துக்கோங்க.
அப்போ சொன்ன உடனே இவர் ஒரு ஆள், ஆனால் அவங்க எல்லா பேரும் சேர்ந்து இவர் கூட சண்டை போட்டிருக்காங்க. அப்போ சண்டை போடும்போது இவரால் சமாளிக்கவே முடியலை பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு போராடி இருக்காங்க, இவர் கூட சண்டை போட்டிருக்காங்க. அப்புறமா இவர் என்ன செஞ்சிட்டாரா, ஒரே வார்த்தையில் எல்லார் வாயும் மூடணும்னா, நீங்கள் வந்து எல்லாருமே கல்யாணத்துக்கு வர்றதுன்னா வாங்க, வரலைன்னா இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன வார்த்தை சொல்கிறான் பார்த்தியா அப்படின்னு கூட கொஞ்சம் எல்லா பேரும் திட்டியிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவங்க வீட்டில் வந்து பெரியவங்க வந்தால் தான் எனக்கு பொண்ணு கொடுப்பேன்னு சொன்னாங்க. நீங்கள் எல்லாருமே வந்தீங்க, நிச்சயமும் பண்ணியாச்சு, இனி அவங்க எனக்கு பொண்ணு தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் நான் என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் நான் போய் நீங்கள் சொல்கிற காரணம் கருப்பாக இருக்குது, வசதி இல்லை, இதெல்லாம் நான் போய் அங்கே சொன்னேன்னா நிச்சயம் நின்று போனதில் அந்த பொண்ணு ஏதாவது பண்ணிக்கிருச்சுன்னா அந்த பாவம் எனக்கு தான் வரும். அதனால் எனக்கு நீங்கள் எல்லோரும் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி எனக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாராம் பார்த்துக்கோங்க. அதாவது கல்யாணத்துக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அப்படி சொன்ன உடனே எல்லா பேரும் வாயை அடைச்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அமைதியாக இருந்துட்டாங்க. இவர்கிட்ட பேசவே முடியல. இவரும் போராடி போராடி கடைசியில் இந்த வார்த்தையை சொல்லிட்டார். தவிர்க்க முடியாமல் இந்த வார்த்தையை சொல்லிட்டார். உடனே எல்லாருக்குமே ஒரே கோவம் அவர் மேலே. அந்த ஃபோட்டோ வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட அந்த பீரோவில் கிடந்துச்சு பார்த்துக்கோங்க. நான் போய் பார்த்தேன், அதை அது பீரோக்குள்ளே வச்சுருந்தாங்க. நான் வந்து பார்க்கட்டும்னு வச்சாங்களா என்ன ஏதுன்னு தெரியாது. அந்த ஃபோட்டோ வந்து பீரோக்குள்ளே இருந்துச்சு. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் எடுத்து கேட்டேன். ஆமாம்மா, அது உனக்கு முன்னாடி ஒரு 2 பொண்ணு பார்த்தோம், அதில் ஒரு பொண்ணோட ஃபோட்டோ அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இவர் எதுவுமே சொல்லலை என்கிட்ட. பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டம் நடந்து ஒரு வழியாக எல்லோரும் வாயும் அடைச்சிட்டாங்க. அடைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம்தான் எங்கள் மாமியார் கம்முன்னு இருந்திருக்காங்க. அவங்க அக்கா தங்கச்சி பெரியம்மா மக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லா பேர்த்துக்கும் கோவம். அவர் மேலே இருக்கிற கோவத்தை கடைசியில் என் மேலே காட்டிட்டாங்க பார்த்துக்கோங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா முடிவாயிடுச்சு, அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து முடிஞ்சு. மறுநாள் வந்து புடவையை கொண்டு வந்தாங்க. என்ன புடவைன்னு பார்த்தீங்கன்னா முகூர்த்த புடவை. முகூர்த்த புடவையை வந்து என் மாமியார் வந்து எங்கள் வீட்டில் வந்து காமிச்சாங்க. சட்டை தச்சுக்கோங்க, அளவு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சேலையை கொண்டு வந்தாங்க. அப்போ அதை பார்த்த உடனே எங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் இந்த கலர் இந்த பிள்ளைக்கு நல்லாவே இருக்காது, வேணாம் எங்களுக்கு வேறு நல்ல கலராக எடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பெரியக்காவும் எங்கள் அம்மாவும் சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை என் மகன்தான் இந்த கலர் பிடிக்குதுன்னு சொன்னேன், அவன் சொல்லி தான் நாங்களே இந்த கலர் எடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னடான்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை இவருக்கு வந்து கலர் கம்மி தான் எங்கள் பொண்ணு, அதனால் இந்த புடவை ரொம்ப அடிக்கிற கலராக இருக்குது, வேணாம் அப்படின்னு சொல்ல, உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மகன்கிட்ட சொல்லிட்டாங்க. திருப்பி அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர் சொன்ன உடனே பழையபடி என் மாமியார் புடவையை கொண்டுட்டு வந்து, என் மகன் இந்த புடவையே இருக்கட்டும்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த புடவையை போய் அவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு டெய்லர் கடையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அவங்களும் சட்டையும் தைச்சிட்டாங்க பார்த்துக்கோங்க டெய்லர் கடையில். பார்த்தீங்கன்னா அப்புறம் என் வீட்டுக்காரர் இந்த கலர் இந்த பிள்ளைக்கு நல்லா தான் இருக்கும், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். பார்த்தா அந்த சேலையே கொண்டுக்கிட்டு திருப்பி வர்றாங்க. சரிங்க சட்டை எங்கங்கன்னு கேட்டால், சட்டை நான் எனக்கு தைச்சிட்டேன், நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க, நான் எனக்கு தைச்சிட்டேன், நீங்களே சட்டையெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி என் மாமியார் வெறும் சேலையை கொடுத்துட்டு போயிட்டாங்க பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு சேலை துணிமணி எடுத்து கொடுக்குறோம்னா வெறும் சேலை யாருமே கொடுக்க மாட்டாங்க, சட்டை வச்சு தான் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு கல்யாணத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் மாமியார் வெறும் சேலையை கொடுத்துட்டு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கங்க அப்படின்னு படக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க மக்களே. என் கல்யாண கதையை கேட்டிங்கன்னா பெரிய பெரிய போராட்டம். ஓகே மக்களே, மிச்சத்தை நம்ம 44வது பகுதியில் பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.